அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 6ஆம் தேதி +2 மாணவர்களுக்கான தேர்வுகள் வெளியாக இருக்கின்றன. அது யாராக இருப்பினும் சரி, பொதுமக்கள் தன்னுடைய பிள்ளை சுமாராக படிப்பான் என்று தெரிந்தவர்களாக இருந்தால் மதிப்பெண் எடுக்கும் பொழுது குழந்தையோடு சேர்ந்து அந்த மதிப்பெண்ணை பாருங்கள். ஏனென்றால் இன்றைக்கு காலம் ஆக ஆக குழந்தைகளுக்கு நல்ல மனோபாவம் இல்லாமல் போய்விட்டது. காரணம், பெற்றோர்களுடைய சரியான நடைமுறை வழிமுறை இல்லாததினால் பிள்ளைகள் தவறான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆகவே அந்த பிள்ளைகளுக்கு என்ன முடிவு வந்தாலும் சரி, இந்த மதிப்பெண் என்பது நீ எழுதிய எழுத்துக்களுக்கு தானே விட உன்னுடைய புத்திக்கெல்லாம் அல்ல. காலநிலை மாறலாம், உன்னுடைய மனநிலை மாறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் நீ சாதித்துக் கொள்ளலாம். இந்த மதிப்பெண்ணில் மட்டும் சாதிப்பது என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல என்ற ஒரு செய்தியை பிள்ளைகளுக்கு ஆறுதலாக சொல்லுங்கள். ஆகவே மதிப்பெண் என்பது தேவைதான் இந்த சூழல், ஆயினும் அது மட்டும் புத்திசாலித்தனம் அல்ல என்பதை புரிந்து கொண்டு குழந்தைகளை தற்கொலைக்கு தூண்டாத வண்ணம் அரசும் இன்னும் கூடுதலாக அதை பொறுப்பேற்று எப்படி அந்த மதிப்பெண்களை தரலாம். சொல்லப்போனா வீட்டு பேரண்ட் நம்பர்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க, எல்லாம் இன்டிமேட் அதில் பண்றாங்க. நமக்கு கூட அனுப்பலாம் டைரக்டா, அப்படி கூட செய்யலாம். ஒரு இது மாதிரி எனக்கு தோன்றுறது, இது மாதிரி வேறு வழிமுறைகள் இருந்தால் கல்வியாளர்கள் என்ன செய்யலாம், அது போன்று செய்யலாம். குழந்தைகளுடைய தற்கொலையிலிருந்து தடுக்க வேண்டும். கோழைத்தனத்திற்கு ஒருபோதும் பிள்ளைகள் சென்று விடக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்த அடுத்த ஸ்கூலை பத்தி எல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சில பெற்றோர்களால் நம்மை போன்றவர்களுக்கு நிறைய தொலைத்தொடர்பு வருகிறது. நல்ல ஹாஸ்டலா பாருங்க, நல்ல காசை பத்தி does not matter, I have more money. ஒருத்தர் சொல்றார், காசுலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க, நல்ல ஹாஸ்டலுங்கிறது நீங்க தான் தாங்க. ஒரு நல்ல தாய் தந்தை தான். நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு சேர்த்து வைக்கிற சொத்துகளிலேயே மிகப்பெரிய சொத்து நல்லொழுக்கம்ங்கிறாங்க. இவர் போய் நல்லொழுக்கத்துக்கு ஹாஸ்டல் தர்றாரு. என்ன சொல்றாரு, எனக்கு ஓத படிக்க தெரியாது. ஓத படிக்க தெரியல, அதனால என்ன, 5 வேளை தொழுவு தெரியும்ல, அதெல்லாம் தான் நான் தொழுவ மாட்டேன், என் புள்ள மட்டும் போய் தொழுவணும். இதான் அதுக்கு அடிப்படையில் என்ன, நான் எந்திரிக்க மாட்டேன், ஃபஜ்ருக்கு எந்திரிக்க மாட்டேன், மற்ற தொழுகைக்கு போக மாட்டேன், பிஸ்னஸ் பிஸ்னஸ் கிடப்பேன். ஆனால் என் புள்ள மட்டும் கரெக்டாக எந்திரிச்சு தொழுவணும், அதுக்கு ஹாஸ்டல் தேவை. அவன் நல்லா ஓதணும். நான் செல்ல பார்ப்பேன், டிவி பார்ப்பேன், வேற ஏதாவது என்டர்டைன்மெண்ட் போவேன், ஆனால் என் புள்ள மட்டும் படிக்கணும், டிவி பார்க்கக்கூடாது, செல்லு பார்க்கக்கூடாது. தயவு செய்து பிள்ளைகளை இந்த உலகத்துல தான் பிள்ளை, மவுத்தாயிட்டா அவனுக்கு நான் ஜனாசா, என் பிள்ளைக்கு நான் ஜனாசா, என் பிள்ளை எனக்கு முன்னால போயிட்டா அவன் ஜனாசா, முடிஞ்சிருச்சு உறவு. அந்த உலகத்துல போய் சொர்க்கத்திலேயோ வேற எங்க அங்க போய் இருந்து என் புள்ள கொஞ்சம் போறோம், அங்க போய் ஏதாவது உதவி செய்ய போது எந்த உதவியும் இருக்காது.
சலாமன் சலாமன், அவ்வளவுதான். ஒருவேளை சொர்க்கத்துல எல்லாரும் இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? சலாம் சலாம் சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். இந்த உலகத்துலதான் அந்த உறவுல எல்லாம் தந்திருக்காங்க. அது அந்த கொஞ்ச நாள் வாழ வேண்டிய நேரத்திலையும் கொண்டுட்டு போய் ஹாஸ்டல்ல போய் விட்டு, எல்லாருடைய சூழலும் ஒரு மாதிரி இல்லை, சூழலுக்கு மாறுபடலாம். ஆனால் பெரும்பாலும் பிள்ளைகளை ஹாஸ்டலில் சேர்க்காதீர்கள். நீங்கள் தான் நல்ல ஹாஸ்டல். நீங்க சரியா தொழுங்க, சரியா ஓத முயற்சி பண்ணுங்க, QURAN ஐ படிங்க, பிள்ளைங்க படிப்பாங்க. அதை விட்டுட்டு பிள்ளைகளை எங்கேயோ போய் சேர்த்து எங்கேயோ கொண்டு போய் படிக்க வச்சு படிப்பு படிப்பு படிப்புன்னு ஒரு விதமான மாயை அது ஏற்ப அது பார்த்தீங்கன்னா எல்லாரையும் போதையாக்கிடுச்சு. கல்வி தேவைதான், இஸ்லாமே கல்வி படின்னு ஆரம்பிக்குது. ஆனா இப்படி மடத்தனமாலாம் போக சொல்லல, உங்களை விட்டு குடும்பத்தை பிரிந்து. ஆகவே பிள்ளைகளை இந்த தேர்வுகள் வருவதற்கு முன்னர் பிள்ளைகள் நல்ல மனோபாவத்தை முதலில் உண்டு பண்ணுங்கள். இரண்டாவதாக பிள்ளைகளை உங்களோடு வைத்து படிக்க வையுங்கள். பிள்ளைகளை பிரிந்து வாழ்க்கையை தொலைத்து எதை எடுக்க போகிறோம்? ஆகவே ஒரு அற்புதமான ஒரு எழுத்தாளர் அவர்கள் சொல்கிறார், பிள்ளைகளை நீங்கள் எவ்வளவு கல்வி கொடுங்கள், எவ்வளவு பொருளாதாரம் சேர்த்து வையுங்கள், அவர்களுக்கு ஆரோக்கியம் இல்லை என்றால் அவன் ஒரு சீக்காளியா இருக்கான், அவனுக்கு நீங்க கோடி கோடியா சேர்த்து வச்சிருக்கீங்க, என்ன புண்ணியம்? என்னத்தை அனுபவிக்க போற? ஒண்ணும் முடியாது. நம்ம பிள்ளைங்க எப்படின்னா ஓடுறான் புளிப்பு மிட்டாய் வாங்க, அது சந்தோஷமா? உங்க பெரிய ஒரு 2 கோடி ரூபாய்க்கு வாட்சி கூப்பிட்டு பாரு அப்படின்னு வர்றது சந்தோஷமா? நம்ம கண்ணு முன்னாலே ஆதாரம் தெரியுது. ஆகவே ஆரோக்கியத்தை பாருங்கள். நீங்க கொடுக்கிற பழைய சோத்தை விட ஹாஸ்டல்ல அப்படியே தங்கத்தட்டுல வச்சு கொடுக்கிற சாப்பாடு ஒன்றும் வலிமையானது இல்லை. நீங்க சொல்ற நல்ல வார்த்தைகளை விட ஒரு வேறு யாரோ ஒருவர் ஹாஸ்டல்ல சொல்ல கொடுக்கக்கூடிய ஒழுக்கம் பெரியது அல்ல என்பதை புரிந்து கொண்டு குழந்தைகளோடு வாழ்ந்த அந்த குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக பாதுகாப்பு அரணாக நான் தான் இருக்க முடியும் என் பிள்ளைக்கு என்பதை புரிந்து கொண்டு பெற்றோர்களாகிய நீங்கள் பாடம் பெற்றுக் கொள்ளுங்கள், பிறகு பிள்ளைகளுக்கு பாடம் கொடுங்கள் என்பதை தெரிந்து கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட குடும்ப அமைப்பை நமக்கு தந்தருள்வானாக.